நம்மோடு தற்போது ரவிசங்கர் சார். ரவிசங்கர் சார், எல்லாரும் ஒரு இதாக பேசிட்டாங்க, நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய கருத்தை.
இதில் வந்து இப்போது நீட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமினேஷன் முடிஞ்சது, கண்ட்ரோவர்சி இருந்தது. அந்த கண்ட்ரோவர்சி கீழே என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, தென் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு ஸ்டூடெண்ட்ஸுக்கு புதுசாக எக்ஸாம் வச்சாச்சு. தென் ஃபிசிக்ஸில் ரெண்டு கொஸ்டின், அதில் ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் ரெண்டு ஆன்சர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் மார்க் போட்டாங்க. கடைசியில் ஐஐடியில் என்ன சொன்னாங்க, ஒரே ஒரு ஆன்சர் தான், இன்னொரு ஆன்சர் தப்புன்னாங்க. ஸோ ரெண்டாவது ஆப்ஷன் யார் சூஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் நாலு மார்க்கை குறைச்சாங்க. ப்ளஸ் தப்பான கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு. அதனால் ஒரு நாற்பத்தி நாலு கே கேண்டிடேட்ஸ்க்கு அவங்க ஒரு நியர்லி எண்பத்தி நாலு பொசிஷன் தொண்ணூறு பொசிஷன் கீழே போனாங்க. இதெல்லாமே முடிஞ்சு போயிடுத்துங்க. அண்ட் ஃபைனலி சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க, நீட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும், ஏன்னா தலைவர்கள் மெயினாக ரா ராகுல் காந்தி வந்து பார்லிமெண்ட்டில் பேசினார். என்ன பேசினார்னா, it is a very big systemic failure அப்படின்னாரு.
okay,
சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, there is no systemic failure at all அப்படின்னு சொல்லிட்டு நீட் எக்ஸாம் இது பண்ணாங்க. எக்ஸாமினேஷன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. எல்லாம் முடிஞ்சு போயிடுது, எல்லாம் முடிஞ்சு போயிடுது. இப்போ ரெண்டாவது இஷ்யூ என்ன வந்ததுனால், issue related to NEET P G course. இந்த பிஜி எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏர்லியராக வந்து மார்ச்சில் கண்டக்ட் பண்ணிருக்க வேண்டியது இந்த NEET P G two thousand twenty four மார்ச்சில் கண்டக்ட் பண்ணிருக்கணும். அதுக்கப்புறம் அதை போஸ்ட்போன் பண்ணி ஜூலை மாதத்துக்கு கொண்டு வந்தாங்க. மறுபடியும் it was prepone and June twenty third அப்படின்னு சொன்னாங்க. ஜூன் டுவெண்ட்டி தேர்ட் எக்ஸாம் நாங்கள் பிஜி. இதில் தான் என்ன ஆச்சு, இப்போ நிறைய ஒரு எம்பிஏ, கேரளா எம்பி ஒருத்தர், அந்த தர்மேந்தர் பிரதான் யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர்கிட்ட மனு மனு கொடுத்துருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, கேரளாலேருந்து நியர்லி ஆயிரம் டாக்டர்ஸ், அதில் ப்ரெக்னென்ட் லேடிஸும் இருக்காங்க, விமன் டாக்டர்ஸ் இருக்காங்க.
இருப்பாங்க.
இவங்க எல்லாமே they have been forced. அதாவது மூணு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எந்த உங்களுக்கு ச சென்டர் வேணும், ரெண்டாவது ஆப்ஷன் எந்த சென்டர் வேணும், மூணாவது. இதில் இவங்க எல்லாருக்குமே மூணாவது ஆப்ஷன் மேண்டேட்டரியாக ஃபோர்ஸ் பண்ணதில் அதையும் நீங்கள் சொல்லி தான் ஆகணும். அந்த ஆப்ஷனில் நீங்கள் கொடுத்தாகணும் சென்டர்.
எது சென்டர்? ஃபார் சென்டர்
ஆமாம், அந்த சென்டர் கொடுத்ததில் மூணாவது ஆப்ஷன் ஆந்திரான்னு கொடுத்ததுனால இவங்க எல்லாருக்குமே ஒரு ஆயிரம் கேண்டிடேட்ஸ்க்கு, அதாவது doctors who are appearing for P G NEET P G course, அவங்களுக்கு ஆந்திராவுக்கு சென்டர் கொடுத்தாங்க.
P G, சரி, அது அதாவது Kerala to Andhra.
Kerala to Andhra எழுநூறு எண்ணூறு கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் போக வேண்டியிருக்கு அப்படின்னாங்க.
Andhra
அதை தவிர சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்க, மேபி சென்னையிலேருந்து இல்லை அதர் ஸ்டேட்லேருந்து டெல்லி ஆர் நியர்லி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஹவர்ஸ்க்கு மேலே போயிட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போயிட்டு ட்ராவல் பண்ணி போயிட்டு எக்ஸாம் எழுதுறது அவங்களுக்கு முதல் நாள் ரிசல்ட் இது வருது, எக்ஸாமினேஷன் is cancelled அப்படின்னு வந்துடுது.
கேன்சல். எவ்வளோ பெரிய மன உளைச்சல்.
கண்டிப்பாக இதெல்லாம் வந்து புரிஞ்சிக்க வேண்டியதும் அக்செப்ட் பண்ணி ஆகணும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பிஜியில் போகும்போது ஒரு கன்சீவாக இருக்கக்கூடிய ஒரு லேடியும் போவாங்க, ஒரு டாக்டராக இருக்கிறவங்க. அவங்க இவ்வளோ தொலை எட்நூறு தொலை கிலோ தொள்ளாயிரம் கிலோமீட்டர் பயணித்து ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து ஹைதராபாத்து போயிட்டு எவ்வளோ கஷ்டம் நினச்சி பாருங்க.
இல்லை, அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன் சார்.
ஆ இதில் இது இது இதில் என்ன கோளாறு, என்ன பிரச்சனை?
இது சார் இதில் வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம் சார். ஒன்று வந்து இவங்க வந்து பொதுவாகவே இந்த அலோகேஷன்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு போட்டிருக்காங்க சார். இந்த சென்டர் அலோகேஷன் கூடிய வரைக்கும் இவங்க சென்டர் அலோகேஷன் என்ன பண்ணுறாங்க, இதை நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு நீட் அண்டர் கிராஜுவேட்.
சென்ட்ரல் அலோகேஷன் அண்டர்
எதனால் நான் அது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா இருபத்தி நாலு லட்சம் இருபத்தேழு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸு அப்பியர் ஆனாங்க நீட் அண்டர் கிராஜுவேட்டுக்கு. நாலாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தோரு சென்டர்
நீங்கள் சொல்கிறது யூஜி யூஜி எம்பிபிஎஸ்க்கு எம்பிபிஎஸ்
யூஜி, ஆமாம் எம்பிபிஎஸ் நாலாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தோரு சென்டர் இந்தியா பூரா ஐநூற்றி இருபத்தோரு சிட்டியில் conduct பண்ணாங்க.
சென்டர் சென்டர் இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் சீட். Okay, very good,
அப்போ அந்த மாதிரி பண்ணும்பொழுது இவங்க அலோகேஷன் வரும்போது சென்டர் இவங்க என்ன பண்ணுறாங்க, உங்கள் ஹோம் அட்ரஸ் என்ன, எந்த ஸ்கூலில் படித்த அந்த ஸ்கூல் அட்ரஸையும் வாங்கிக்கிறாங்க.
கரெக்ட்.
வாங்கிட்டு கூடிய வரைக்கும் கூடிய வரைக்கும் இவங்க அந்த இவங்களுக்கு பக்கத்தில் நியர்பையில் என்ன இருக்கோ அந்த சென்டரில் அலோகேட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அலோகேட் பண்ணும்பொழுது விமன் அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. S C S sorry physically disabled people அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க.
Handicap
தப்பு இல்லை, இது கொடுத்தாகணும். இந்த மாதிரி கொடுக்குறாங்க. சிலது வந்து இந்த சிட்டியை விட்டு தாண்டி போகிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா அவங்க என்டிஏல சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு சிட்டிலையும் இவ்வளோ சென்டர் இருக்குது, மேக்சிமம் இவ்வளோ சென்டரில் இவ்வளவு கேண்டிடேட்ஸாக நான் அகாமடேட் பண்ண முடியும்.
முடியும்.
அதை தாண்டியாச்சு அப்படின்னா அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் நான் வெளி சென்டரில் போட வேண்டியிருக்கு. அப்போது அதை கூட கூடிய வரைக்கும் நாங்கள் பார்த்து நூறுலேருந்து நூற்றம்பது கிலோமீட்டருக்கு மேலே இவங்க ட்ராவல் பண்ணாமல் பார்த்துக்கிறோம் அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. வேற இப்போ நீட்டு பிஜி எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு லட்சம் பேர் அப்பியர் ஆகிறாங்க நீட் பிஜி கோர்ஸ். மொத்தம் இந்தியா பூரா சென்டர்ஸ் நூற்றி எண்பத்தி அஞ்சு, ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஃபைவ் centres மொத்தமாக பிஜிக்கு.
மொத்தம் பிஜிக்கு பிஜிக்கு இது நாலாயிரத்து சில்லற யூஜி, சாரி இளங்கலை ம்
ஆம், நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொன்று. இது only hundred and eighty five தான். இந்த ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஃபைவ் சென்டர்ஸ்குள்ளே இவங்களை அகாமடேட் பண்ணணும். அந்த மாதிரி அகாமடேட் பண்ணுறச்ச இதுலேயும் இவங்க கூடிய வரைக்கும், of course doctor Ravindranath may know better, கூடிய வரைக்கும் இவங்களை இது அப்படியே ஸ்டாப் பண்ணுறேன். லாஸ்ட் இயர் நடந்திருக்கு, அதுக்கு முதல் வருஷம் நடந்திருக்கு. அப்போல்லாம் இந்த ப்ராப்ளம் வந்துதா?
இல்லை
ப்ராப்ளம் வந்துதா சார்? இல்லை நினைக்கிறேன்.
இல்லை, ஏற்கனவே இருந்தது. ஆனால் இந்த
பட் இது பர்சிஸ்டண்ட்டாக இருக்கா இந்த ப்ராப்ளம்?
so
ஆமாம்மா இருக்குது.
அதில்
existing crimes to be More
இன்னை இந்த வருஷம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு.
அதான்
I feel.
Sir, I am I am sorry sir, I I am sorry sir.
அதில் எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் அப்பியர் ஆகிறாங்க, என்ன percentage of people get affect, என்ன how many percentage of people got affected, இதே நான் பார்க்குறேன்.
Sir நான் வரேன் சார், ராமசாமி சார் நான் வரேன் sir.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்ச இந்த மாதிரி அஃபெக்ட் ஆயிருக்காங்க, கண்டிப்பாக இதை வந்து களைய வேண்டிய இது.
சார் சார் சார்
எதனால் இந்த மாதிரி ஆச்சு, இதில் சிஸ்டம் ப்ராப்ளமா, என்ன ப்ராப்ளம், என்ன லாஜிஸ்டிக் கன்ஸ்ட்ரைன்ஸா, என்ன எல்லாத்தையும் பார்க்கணும் சார்.
பேசுவோம்.
Very good. இல்லை ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன், எல்லாத்தையுமே பார்க்கணும்.
Very good. ஆ
Apart from this, yeah so இதில் வந்து நான் இப்போ சொன்னேன் சில பேருக்கு அஃபெக்ட் ஆகியிருக்காங்க, எவ்வளோ பர்சன்டேஜெல்லாம் நான் கொண்டு வரல. They can say sir ரெண்டு லட்சம் பேர் அப்பியர் ஆகிறாங்க, ரெண்டு லட்சம் பேரில் நூறு பேருக்கு ஆயிருக்கா, முந்நூறு பேருக்கு இந்த மாதிரி தள்ளி போயிருக்கா, கண்டிப்பாக அது ஒத்துக்க முடியாது. I accept it. ஆனால் there is one more version. என்ன அந்த மாதிரி ஒன் மோர் வெர்ஷன்னா, ஃபியூ பீப்புள் ஃபியூ பீப்புள் அவங்களே வந்து தமிழ்நாடு ஆர் நான் கர்நாடகாவில் இருக்கேன், கர்நாடகாவை விட்டு நான் பீகார் ஹரியானா அந்த சென்டரை சூஸ் பண்ணால் எனக்கு எக்ஸாமினேஷன் இதில் கொஞ்சம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி அது எப்படி என்னன்னு எனக்கு ஐடியா இல்லை, மேபி you can say அந்த இடத்துல போனால் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மேபி மோருங்கிறதுல இவங்களே கூட ஆப்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது. இது ஒன்று சார். இந்த இதை விடுங்க. ஸோ இதுதான் சார், இதுதான். இதில் வந்து இப்போ என்டிஏ என்டிஏ பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் மோட்டிவில் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னாங்க. நோ, என்டிஏங்கிறது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க சார்? ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் இருபதாம் தேதி, or that is two thousand eighteen.
வெரி குட். ம்
இந்த டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் yearly they are conducting so many exam. நீட்டு மட்டும் இல்லை, ஆ
சார், இப்போ என்டிஏ வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் இருந்தால் சுபோத்குமார் இருக்கார் பாருங்க, அவர் வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் வந்து உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணிட்டு வேற ஆளை போட வேண்டிய காரணம் என்ன? இத்தனை பெற்ற தேசிய அளவில் உள்ள தேர்வு முகாமை ஏன் இதை தனியார் கையில் கொடுக்க வேண்டும் என்ற கேள்விகள் வருகிறது அல்லவா?
தனியார் கையில் தனியார் கையில் கொடுக்கவில்லை
ஆ ஏன் நடத்தணும்? தனியார்ல கருப்பு லிஸ்ட்ல உள்ளதை நடத்துறாங்க.
சார். அதை தான் நான் சொல்ல வர, இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க.
எல்லாமே ஒரே சமயத்தில் இப்படி பண்ணிட்டாங்க அப்படி டீப்பாக உள்ளே போகணும் சார், டீப்பாக உள்ளே போகணும்.
ம் ம் ம்
இந்த என்டிஏ பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து நீட்டுக்கு மட்டும் பண்ணலை, நீட்டு பிஜிக்கு மட்டும் பண்ணலை, ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், இன்ஜினியரிங் அது இதுன்னு எல்லாம் சி கா எக்ஸாக்ட்லி சிமேட் அந்த மாதிரி so many exam they are conducting.
எல்லா எல்லாருக்குமே எல்லாருக்குமே காவல்துறை, பீகார்ல போலீஸ் துறை, ஆசாம்ல, யூபில. யா யா இப்போ என்ன நாங்கள் நினைக்கிறேன்னா, have a lot of issue the confrontation.
ஓகேவா? இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணும்பொழுது
அதாவது என்ன ஒரு குழப்பமும் ஒரு வருதுன்னா, இந்த பிரைவேட்டுக்கு மோட்டிவும் அரசாங்கத்துக்கும் இருக்குமோ, அவர்களுக்குள்ள மேனிப்புலேஷன் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும்ல.
சார் இந்த பிரைவேட் பிரைவேட்டுங்கிறத அதை தான் நான் சொல்ல வரேன்.
ஆ
என்ன இவங்க பண்ணுறாங்க நீட் என்டிஏ அப்படின்னும், Exactly, they engage some private vendors. யார் அந்த பிரைவேட் வெண்டார்ஸ்? சும்மா ஏபிசி கம்பெனி, சிடிஎஃப் கம்பெனின்னு நேம்ல தெரியாத ஒரு கம்பெனி இல்லை, ஓகேவா?
வெரி குட். நான் சொல்றேன், ரெப்யூட்டட் கம்பெனி இல்ல, reputed come sir, I have a authenticity efficient, I put it here.
நல்ல நல்ல ரெப்யூட்டட் கம்பெனிஸ், reputed companies. I am telling I am telling you reputed companies. I got sir I I sir I got the data. I am I am putting it here.
No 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 sir, E D U test sir, ரெண்டு டூ தௌசண்ட் செவன்டீனில் பிளாக் லிஸ்ட்டை பண்ண அதே ஆச்சாரியா, அவர் பேர் எது, அவர் தான் சுரேஷ் சந்திர ஆச்சாரியா.
சரி,
சுரேஷ் சந்திர ஆச்சாரியா பீகாரில் நடந்த மோசடியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு பிறகு மென்டலி I was அஃபெக்டடுங்கிறத அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வெளியே வந்திருக்காரு. மறுபடி அதே சுரேஷ் சந்திர ஆச்சாரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடத்துறதுக்கு யார் சார் அலோவ் பண்ணா? யூபியில் யூபியில் அறுபத்தி மூவாயிரம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க நாலு லட்சம் போஸ்ட்டுக்கு.
ஒன்று சொல்லட்டுமா?
ஆ ஆ
இந்த இங்கிலீஷில் சொல்லுவாங்க, "A single swallow does not make a summer" அப்படிம்பாங்க. ஸோ நான் இப்போ என்னென்னு சொன்னேன்னா, என்னென்ன பிரைவேட் வெண்டார்,
இல்லை, நீங்கள் ரெப்யூட்டட் கம்பெனி சொன்னீங்களா? அது ரெப்யூட்டடாக இல்லைங்க. அவங்க பேரை மாற்றிருக்காங்க, இடியூ டெஸ்ட்னு மாற்றிருக்காங்க.
ரெப்யூட்டட் கம்பெனி சார், நான் கொடுக்குற ரெப்யூட்டட் கம்பெனி, அதையும் என்ன அலோவ் பண்ணுங்க, என்ன பேசுறதுக்கு அலோவ் பண்ணுங்க.
இடியூ அது கேட்போம், அலோவ் பண்ணுறேன்.
Tata Consultancy Services, T C S iON, Pearson VUE, Pearson VUE reputed கம்பெனியா இல்லையா?
ம் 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 இடியூ டெஸ்ட்னு பேரை மாற்றினது ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு நேரத்தில், அப்புறம் இடியூ டெஸ்ட்னு மாற்றினது அதே சுரேஷ் சந்திரா கம்பெனி ஆச்சார், அது கம்பெனியுடைய பேரு நம்மக்கிட்ட இருக்கு.
தென் ப்ரோமெட்ரி பட எஜுகேஷனல் டெஸ்டிங்.
பிளாக் லிஸ்ட் கம்பெனி எப்படி உள்ள வந்துச்சு?
அந்த பிளாக் லிஸ்ட் கம்பெனி உள்ள வந்ததுன்னா இல்லை, நோ, பிளாக் லிஸ்ட் கம்பெனி உள்ள வந்திருக்கா?
நான் டாட்டாவை சொல்லலை. ஆ
எஸ். இதுக்கு government has to answer, government sure. ஆனா இவங்க வந்துட்டுனா இவங்க தான் எல்லா எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்களா?
பேசுவோம்
இதே எக்ஸாமை பற்றி, அதாவது இது ப்ரோக்ராம் முடியறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன்.
ஒரு நிமிஷம் தான், ஒரு முப்பது செகண்ட்.
ஆமா, ஒரே நிமிஷம்.
ஆ
பிரைவேட் வெண்டார்ஸ் பிரைவேட் வெண்டார்ஸ் தான் இவங்க பேப்பரை திரு கொஸ்டின் செட் பண்றாங்க, ஆன்சர் கீ கொடுக்குறாங்க. அதெல்லாம் இல்லை சார். சில private vendors logistic support, test supervision, testing arrangement, test centre அது பண்றாங்க. சில private vendors yes answer question paper set பண்றாங்க, ஆன்சர் கீஸ் ஆன்சர் கீஸ் இதெல்லாம் பண்ணும்பொழுது என்டிஏ என்ன பண்றாங்க, சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்ஸை வச்சு இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க, இது ஆன்சர் கீ இருக்கு, இதெல்லாம் கரெக்டாக இல்லையா, ரைட்டா தப்பான்னு who are the subject matter expert எல்லா மெடிக்கல் காலேஜ்லையும் கொண்டு வந்து எல்லாத்தையும் வச்சு அவங்க பண்ணுறாங்க.
சரி சரி, வெரி குட் வெரி குட்.
அதனால் இந்த ப்ரைவேட் வெண்டர்ஸ் அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு என்னமோ பண்ணுறாங்க. இதனால் இந்த சாங்டிட்டி ஆஃப் this எக்ஸாமே போயிடுறது அப்படிங்கிறத நான் ஒத்துக்க முடியாது.
சரி.